இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh of Vels film international தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் PT சார். படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா பர்தேஷி, அனிகா சுரேந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். PT சார் படத்தினுடைய சக்சஸ் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அண்ட் இளவரசு அண்ணன் ரொம்ப ஒரு ஆக்டிங்கை நான் வந்து இந்த நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் கொஞ்சம் எனக்கு கண்ணை திறந்து இன்னும் ஆக்டிங் வந்து எப்படி அவர் கிட்டத்தட்ட வாழ ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அவர் வந்து இளவரசு அண்ணனாவே இல்லை, அவர் அந்த கேரக்டராக திடீர்னு மாறிடுறாரு. ஒரு 3 நிமிஷம் முன்னாடி அந்த ஜோனுக்குள்ளே போனோடனே லிட்ரலாகவே பக்கத்தில் இருக்கப்ப தெரியுது, இவ்வளோ டெடிக்கேட்டடாக அவ்வளோ சின்சியராக கிட்டத்தட்ட இந்த கேரக்டராக மாறிடுறாரு கொஞ்ச நேரத்துக்கு அவரோட. அப்புறம் அதை அந்த கட்டு சொல்லி ஒரு 1 மினிட் ஆகுது அவர் அதுலேருந்து வெளியே வர. எனக்கு இது மிகப்பெரிய ஐ ஓப்பனர். ஏன்னா பொதுவாக வந்து நான் வந்து டைலாக்லாம் படித்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுவேன், ஸ்டண்ட்டுன்னு அது முன்னால் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் அந்த செட்டில் அந்த நேரத்தில் அந்த மொமெண்ட்டில் அந்த கேரக்டராக இருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது வந்து அதை நான் ஸ்க்ரீனில் பார்த்தப்ப அவர் அங்கே நடிக்கிறப்ப ஒன்று தெரிஞ்சுது. அங்கேயே அவர்கிட்ட சொன்னேன், ஆனால் பயங்கரமாக இருக்குது நீங்கள் நடிக்கிறதுன்னு சொன்னேன். ஆனால் அதை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது எப்படி ஒரு அந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்தால் அது எப்படி எங்கேயுமே மிஸ் ஆகாமல் அது ஒரு முழுமையாக இருக்குங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங். விமர்சனங்கள்லாம் படிக்கிறப்ப இந்த சீனில் இப்படி ஸ்கோர் பண்ணியிருக்கணும், இந்த சீனில் நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் அவரோட அந்த இதுதான் வந்துச்சு. ஒருவேளை இளவரசன் மாதிரி அந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்துட்டா மேபி இங்கே இந்த சீனில் எக்ஸ்ட்ரா நடிச்சு இந்த சீனில் இன்னும் கவனம் செலுத்தணும், அது மாதிரி இல்லாமல் அந்த கேரக்டராகவே மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு ஹேக்கை வந்து இந்த படத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ thank you. நான் எனக்கு மிகப்பெரிய லேர்னிங். அண்டு எவ்வளோ சின்சியரிட்டி, இவ்வளோ சின்சியராக இருக்கணுமா நடிக்கிறப்ப. அதாவது பொதுவாகவே நான் ரொம்ப முயற்சி பண்ணுவேன். எனக்கு ஃபைட்டு வந்து இவ்வளோ ஆக்ஷன் பண்ணதில்லை போன படங்களில் அந்த குதிரையில் நானே பண்ணணும், நானே ஸ்டண்ட் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணேன். நடிக்கிறப்ப இவ்வளோ இப்படி ஒரு ஈக்குவேஷன் அது பின்னாடி இருக்குங்கிறது வந்து, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு வரேன். கற்றுக்கிட்டு வரப்ப இப்படி ஒரு தருணத்தில் நான் கொஞ்சம் எவால்வ் ஆகி மெச்சூர் ஆகிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் இவரை போன்ற ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் சந்திச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ மறுபடியும் இளவரசனாக்கு ஒரு நன்றி. அதை தாண்டி பிரபு சார், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க இந்த படத்தில். பிரபு சார் இருந்தார், அண்டு ராஜா பட்டிமன்ற ராஜா சார் இருந்தார், அவர் கேரக்டர் ரொம்ப பேசப்பட்டுட்டு இருக்கு. தேவதர்ஷினி மேம், நிறைய பேர் இந்த படம், வினோதினி மேம் இந்த படம் முழுக்க ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றி. ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட்டும் அட் அ டைமில் வச்சு ஏற்கிறங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலே நம்ம அந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து அந்த என்விரான்மெண்ட்டை செட் பண்ணி, ஸோ அந்த வகையில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒத்துழைத்தது ஒன்று. ரெண்டாவது அவங்கள அருமையாக அந்த என்விரான்மெண்ட்டை மாற்றி கொடுத்து ஒரு நல்ல கதையை எடுத்து அதை உருவாக்கி அதை நம்பி அதில் இவ்வளோ நாள் பயணம் செஞ்சு அந்த படத்தை கரெக்டாக கொண்டு வந்து, அதுவும் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி, ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மெடல் என்னன்னா கார்த்தி நல்ல இயக்குனர், சிக்கனமான இயக்குனர். அதாவது சிக்கனம்ங்கிறது வந்து இந்த கதைக்கு தேவை என்ன, இதை வந்து கரெக்டான டேஸில் முடிச்சாரு, அன்னைக்கு ஷெட்யூல் அன்னைக்கு முடிச்சாரு. அதனாலேயே இந்த படம் எல்லாருக்கும், எங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்க காரணம் என்னன்னா இந்த படம், ஏன்னா ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பேர் சம்பாதிக்கிற அளவுக்கு பொருளும் அதுலேருந்து வரும்பொழுது தான் தொடர்ந்து அதை திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்தி அப்படி தான் வந்து திரும்ப திரும்ப நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு ரெண்டுமே முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஒரு லாபகரமான படம் அமைய காரணம், லாபம்னா என்ன, காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் இதுதான் ப்ராஃபிட்டுமாங்க. ஸோ அந்த காஸ்ட் ப்ரைஸை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறது வந்து டைரக்டர் கையில் அது மிகப்பெரிய பங்கு இருக்குது. ப்ரொடக்ஷன் கூட ஒரு ஒன்றா ஒரே யூனிட்டாக இணைந்து நடத்தினா தான் அது முடியும். ஸோ அந்த வகையில் கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு. சூப்பராக பண்ணீங்க கார்த்திக், பயங்கர எஃபிஷியண்ட்டாக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை சூப்பராக பண்ணீங்க. அண்ட் ஏன்னா ப்ரொடியூசர் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அவ்வளோ ஆர்டிஸ்ட் கொடுக்குறப்ப அது நீங்கள் வந்து எந்த வகையிலும் ஒரு மாதிரி அதில் குழம்பாமல் தெளிவாக அதை எடுத்தது உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. அண்ட் இன்னைக்கு இந்த படத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கிற பாராட்டுக்களை ஒவ்வொரு இடத்துலேருந்தும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2-3 விஷயங்கள், தருணங்கள், நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க டூர் போனேன். இந்த படத்தை வந்து எனக்கு வந்து ரசிகர்களோட பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு முழுக்க போனோம். சில இடங்கள்ல நடந்த சில விஷயங்கள் அதை நான் இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னோட பர்சனல் பக்கங்களில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. கார்த்தியும் கூட இருந்தார், மாதேசனும் கூட இருந்தார், நாங்கள் 3 பேர் தான் போனோம். அதாவது ஒரு அம்மா ஈரோட்டில் ஒரு அம்மா வந்து thank you thank you அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொடர்ந்து அதை நான் ஷேர் பண்ணுறேன் இப்போ தொடர்ந்து அந்த இதில் ஒரு தொடர்ந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து thanks for the movie, thanks for the movie அப்படின்னு அவங்க ஒரு இதாகி வந்து பர்சனலாக அவங்க நான் கிளம்புறப்ப அவங்க கையெல்லாம் பிடிச்சி அது வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்தது. அண்டு ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை ரொம்ப க்ளோஸாக ரிசீவ் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக திருப்பூரில் ஸ்ரீசக்தி தேட்டரில் நாங்கள் வந்து படம் பார்த்து அந்த கூட்டத்தில் வரப்போ ரெண்டு பாட்டிங்க அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக என்னை யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்க சான்ஸே கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து அங்கே தேட்டரில் வேலை பார்க்குற பாட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அந்த ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க, அந்த படம் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கு. அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கு என்ன சொல்லுறதுன்னு கூட தெரில. அவங்களுக்கு சும்மா என் பக்கத்தில் வந்து நிற்கணும் பார்க்கணும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அப்புறம் வந்தாங்க, கையை பிடிச்சிக்கிட்டா எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவதுன்னா நம்ம என் படம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்கலாம், சான்ஸே இல்லை. அவங்களுக்கு என்னை யாருன்னே தெரில. பட் அவங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்த்து அவங்க என் கையை பிடிச்சிட்டு அப்படியே அவங்க சும்மா அப்படியே ஒரு பார்த்துட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள். அது கார்த்தி இருந்தார், மாதேஷ் இருந்தார். நாங்கள் அந்த மொத்தமாக இந்த தமிழ்நாடு டூர் நாங்கள் கிட்டத்தட்ட நேற்று கூட முந்தா நேற்று கூட கேரளா போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி முடிச்சுட்டு அந்த நேரத்தில் போய் மக்களை சந்திக்கும் பொழுது ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இது இந்த நெகிழ்ச்சி என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வை கொடுக்குது.
ஒரு கலைஞனாக நல்ல படைப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம படைப்புகள் எங்கேயோ யாருக்கோ ஒரு சின்ன தைரியத்தை கொடுக்குது, சின்ன ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ரிலீஃப். நம்ம படைப்புகள் ஒருத்தரை டச் பண்ணுதுங்கிறதே வந்து நம்ம ஒரு கலைஞனாக கொடுத்து வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த படத்தில் என்னை நாயகனாக இமேஜின் பண்ணி ஒரு கதை எழுதி அந்த கதையில் நான் நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு நன்றி கார்த்திக், நன்றி. மிகப்பெரிய இது இந்த படம் எல்லா வெற்றியும் தாண்டி பர்சனலாக எனக்கு மிகப்பெரிய திருப்தியான ஒரு படமாக இந்த படம் இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி. என்னை எப்பவுமே அழகாக காட்டுற மாதேஷ் அண்ணன் ரொம்ப நன்றி. அன்பறிவுலையும் சரி இங்கேயும் சரி எனக்காக வந்து இந்த சொல்லுவாங்களே லைட் எக்ஸ்ட்ரா வச்சாங்க, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இது பண்ணுவார், எனக்காக எஃபர்ட் போடுவார். அண்டு டயர்டாக தெரியறதுக்கு முன்னாடி சொல்லுவார், கொஞ்சம் ஸ்க்ரீனில் இப்படி இது பண்ணுங்க அது பண்ணுங்க, நிறைய என் மேலே ஒரு எக்ஸ்ட்ரா கேர் அவருக்கு எப்பவுமே இருக்குது. அந்த வகையில் மாதேஷ் மேடி ப்ரோன்னு நான் சொல்லுவேன். மாதேஷ் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து பயணிக்க முதல் முறையாக சார் கூட பயணிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அவரை நான் பெருசாக வந்து பார்க்கவே மாட்டேன், அவர் பேக்லேயே தான் இருப்பார். ஸோ இப்போ தான் வந்து சார் கூட ஃபஸ்ட்டு படம். ரொம்ப தத்ரூபமான நிறைய ஆர்ட் இதெல்லாம் வந்து எது செட்டு எது வீடு எதுன்னே தெரியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தீங்க சார், சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முனீஷ் அண்ணன் அவர் கூட நான் அடிக்கடி நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர். நான் ஒரு படம் வீரனில் நடிச்சிருந்தார், எனக்கு எப்பவுமே நான் சிரித்தால நடிச்சிருந்தார். அப்போ எப்படி இருந்தாரோ அதே இதில் இப்போ வரைக்கும் கூட ஜாலியாக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் நடிக்கக்கூடிய நடிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதில் முனீஷனை வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு நடிகர். நான் வந்து கேஷுவலாக அவர் கூட நார்மலாக அப்படியே ஒரு கரெக்டாக சீனை பற்றி நல்லா பில்ட் பண்ணி இப்படி பண்ணலாம் சார் அப்படி பண்ணலாம் சார் ஏதோ ஒன்று பண்ணி ஒன்று கொண்டு வருவார். ஸோ முனிஷனா கூட திரும்பவும் நடித்து இப்போ இது மாதிரி நிறைய பேர் கூட இந்த படத்தில் நான் நடித்தது எனக்கு நல்ல அனுபவம். சரியான வரிசையில் என்னால் பேச முடியல. ஏன்னா வந்து ஒன்று இந்த வெற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மகிழ்ச்சி என்னால் வார்த்தைகளில் என்னால் மாற்றி அதை கன்வெர்ட் பண்ணி கரெக்டான வார்த்தைகளில் சொல்ல எனக்கு தெரியல. பட் வந்து ரொம்ப அதை எப்படி எனக்கு சொல்கிறேன்னு தெரியல. வெற்றிங்கிறது எனக்கு புரிஞ்சுது, சக்ஸஸ் மீட். ஆனால் அதை தாண்டி ஒரு திருப்தின்னு ஒரு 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 ஃபீலிங் எனக்கு இருக்குது இந்த படத்தில். அது வந்து இப்போ அந்த ஃபீலிங்கை தாண்டி எனக்கு இந்த படம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு படமாக அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. இதை தொடர்ந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இந்த அடுத்த 3 வருடங்களுக்கு நிறைய பிளான்ஸ் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு நல்ல அடித்தளமாக ஒரு புஷ் ஸ்டார்ட்டாக இந்த படம் எனக்கு அமைஞ்சதில் ரொம்ப ஹாப்பி. என்னுடைய அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டோட தொடர்ந்து உங்களை சந்திக்க போகிறேன். விடைபெறுவதற்கு முன் மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தனால மட்டும்தான் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சுது. அதனால் உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.